அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் அருமையான செம்மண் நிலம் நாற்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. வாங்க லேண்டை பார்க்கலாமுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமி, நாற்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஃபென்சிங் போட்டிருக்காங்க, டைமண்ட் வலை ஓட்டுங்க. பாருங்க, ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க. அதுதான் லேண்டு. நல்ல செம்மண். உங்களுக்கு வீடியோவில் எப்படி மண் இருக்குதோ அதே மாதிரி இருக்குது. அருமையான செம்மண். இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த பூமி பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டிக்காரதை இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க பண்ணுறாங்க. சூப்பர் பூமிங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங் போட்டுருக்காங்க பாருங்க, இதுதான் லேண்டுங்க. சமசதுர வடிவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க, ஸ்கொயர் டைப்பில். இதில் நீங்கள் வந்து ஒன்று ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது, கேட்டு மட்டும் போடணுங்க. ஃபென்சிங் அவங்களே போட்டாங்க லேண்ட் ஓனரு. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டு. என்ன பட்ஜெட்னு கேட்டிங்கன்னா மொத்தமாக வந்து இருபத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமி. இதுதான் அந்த பூமி, பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு ஃபென்சிங் போடணுன்னாவே ரெண்டு லட்சம் ரூபா வரும் காஸ்ட்டு. அதெல்லாம் உங்களுக்கு வந்து அவங்களே ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா சூப்பர் பூமிங்க. வேறு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கம்பெனியாட்ட கட்டணுன்னாலும் சூப்பர் லேண்டுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சு ரெண்டாவது ரீசேலும் கூட பண்ணலாமுங்க. எல்லாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.